கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் இனியவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். பிறப்பு என்பது இறைவனின் கொடை. ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு நோக்கத்தை இறைவன் வைத்திருக்கிறார். பிறப்பின் பொருளை கண்டறிகிற ஒருவர் வாழ்வின் முழுமையை கண்டடைகிறார். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது கடவுளின் அன்பை சுமந்து கொண்டு வருகிறது என்றார் தாகூர். பிறப்பில் ஆண் பெண் என்ற வேறுபாடு இருக்கலாம், ஆனால் பாகுபாடு இருக்கக்கூடாது. மனித வாழ்வில் ஐந்து முதன்மையான கூறுகள் உள்ளன. அவை பிறப்பு, உணவு, உறக்கம், அன்பு, இறப்பு என்றார் இ எம் போஸ்டர். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்றார் அப்துல் கலாம். நிறைய மனிதர்கள் புதிதாக பிறப்பதற்குள் இறந்து விடுகிறார்கள். புது படைப்பாவதே இறப்பதற்கு முன் உள்ள பிறப்பு ஆகும் என்கிறார் எரிக் ஃப்ரம். பெற்றோர்கள் வழியாக குழந்தைகள் பிறந்தாலும் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு உரியவர்கள் அல்ல, இச்சமூகத்திற்கானவர்கள் என்றார் கலீல் ஜிப்ரான். பிறப்பு தரித்திரமாக இருந்தாலும் இறப்பு சரித்திரமாக இருக்கட்டும் என்றார் அறிவர் அம்பேத்கர். நம்முடைய பிறப்பை வரலாறாக மாற்றுவது நம்முடைய செயல்களில்தான் உள்ளது. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று குறள் நெறி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கூறுகிறது. பிறப்பினால் அனைவரும் சமம். செய்யும் தொழிலில் காட்டுகிற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும் என்கிறார் தெய்வப் புலவர். இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தியானது. இயேசுவின் போதனையும் வாழ்வும் பணியும் இறப்பும் அவரது பிறப்பையே பெருமைப்படுத்தியது. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த இளைஞர் இயேசுவின் வாழ்வு இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்தும் பேசப்படுகிறது. ஏனெனில் அவர் வரலாற்றில் தடம் பதித்து சென்றிருக்கிறார். பிறந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் தங்கள் நல்வாழ்வால், நற்செயலால், சாதனையால், திறமையால் தடம் பதிக்கின்ற மாமனிதர்களாக மாறுவதையே நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். பிறப்பின் நோக்கத்தை அறியாமல் அலைந்து திரிகிறவர்கள் துடுப்பு இல்லாத படகு போன்றவர்கள். பிறப்பை கொண்டாட்டமாக மாற்றுவது நமது புது படைப்பாக்க செயல்களே.
சபையுரையாளர் மூன்று இரண்டு பிறப்புக்கு ஒரு காலம், இறப்புக்கு ஒரு காலம், நடவுக்கு ஒரு காலம், அறுவடைக்கு ஒரு காலம் என்கிறது. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிர் உள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்துள்ளீர்கள் என்கிறது. யோவான் மூன்று ஆறு மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர் என்கிறது. நம் பிறப்பை பற்றிய பார்வையை மாற்றினால் நம் வாழ்வே மாறிவிடும். நம் வாழ்வில் புது பார்வை பிறக்கும், புதிய பாதையும் கிடைக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரைதான் வாழ்க்கை. அதற்கிடையில் வாழும் நம் வாழ்க்கை வரலாறாக மாறுவது நம் செயல்களில்தான் உள்ளது. புது பிறப்புக்கு வழிகாட்டும் இறைவா, எங்கள் பிறப்பின் வழியாக கிடைத்த வாழ்வுக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உமது வார்த்தையாலும் தூய ஆவியாலும் புது படைப்பாக மாறி எங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கி வாழ அருள்தாரும். ஆமென்.